இவர் ராஜே விஜய பேடி வந்தே நயகுண சுந்தர நயவுள்ள மாறன், நல்ல நயகுண சுந்தர நயவுள்ள மாறன், நான் ராஜே விஜய பேடி வந்தே. நான் ராஜே விஜய பேடி வந்தே. நல்ல நயகுண சுந்தர நயவுள்ள மாறன், நல்ல நயகுண சுந்தர நயவுள்ள மாறன், ராஜா விஜய பேடி வந்தேன் வந்தேன். விஜய பேடி வந்தேன். யார் செய்வது? நாடகசாலை விட்டு ராஜே விஜய பேடி நாடகம். நாடிய திரௌபதி தேடியே வந்து, நாடிய திரௌபதி தேடியே வந்து, நாடிய திரௌபதி தேடியே வந்து காவியம்
விஜய
மந்திரியார்
அரசே வாங்க, வர வேண்டிய வணக்கங்க.
வாழ்க வாழ்க பல்லாண்டு.
ஆ வணக்கம் ஐயா.
ஏண்டி சகி,
ஏண்டி சகியா,
எங்கடி போன இவ்வளவு நேரம்?
எங்கடி போனையா?
அது அது சப்பி தூங்க போச்சு. அது
அதே வேலைதான். ஏன்னா அந்த வேலையை செய்ய பெரிய கம்பெனிடா.
அந்த அந்த கம்பெனி பெரிய கம்பெனியா? ஆ
எதுக்கு எந்த கம்பெனிக்கு வேணாலும் லீவ் விடுவாங்க.
எப்படி இருக்கு? நல்லா இருக்காடி.
நான் நல்லா இருக்கேன்.
ஒரு சகி இவ்வளவு நேரமா எங்கடி போன?
என்னடா புதுசா பேர் வைக்கிறா? சரி விடு. சகியா இந்த பேர் எந்த?
ஏய்
மந்திரியார் யாருங்க வாங்க அமரு.
ஆடா உங்க என்ன கன்றா விடாது. நான் ஒரு வேலை சொன்னால் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நீங்க மாட்டுல என்ன வாவ்
என்ன ஒரு பக்கம் ஏண்டா
ஏண்டி எங்கடி போன இவ்வளவு நேரம்? போடு உனக்கு ஒண்ணு
நீ ஒரு இந்திரடி நீ
கழுத
என்ன இவ கூட சேர்ந்து ஏன் அவ புத்தி எனக்கு. ஏய் ஆறுமுகம் வா வா.
எவ கூட சேர்ந்து
ஏண்டா என்ன செஞ்சாங்க?
எனக்கு ஒரே சந்தேகமா இருக்குடா. அந்த பக்கம் போனா மந்திரி யாருன்னு போட்டு அடிக்கிறாங்க, ஓடு ஓடி அதை செய்ய இதை செய்யணும்.
ஏய் ஏய்
இங்க வந்தா ஏண்டி சகி எங்கடி போனா ரொம்ப கொஞ்சினாங்க. இது வாவ் அந்த பக்கம் சரி வேலை, அந்த பக்கம் உதவாங்கிற உடம்பு எனக்கு இல்ல.
நீ அந்த பக்கம் போடா, நான் இந்த பக்கம் நிக்கிறேன். ஏய்
நீனா ஊர் சோறு சாப்பிட்டு நல்லா புதை பண்ணி மாதிரி இருக்க.
ஏய்
ஆடி பதினெட்டுக்கு பண்ணி கிடைக்கலாம், ஒண்ணி போட்டு அடிக்கலாம். நம்ம உடம்பு தாங்காது. நீ அந்த பக்கம் இரு.
ஆ சரிடா,
இந்த அம்மா இவங்களுக்கு ஒரு நாள் வேலை செஞ்சா போதாது, இவங்களுக்கு ரெண்டு பேர் செய்யணும்.
ரெண்டு பேர் செய்யணுமா?
எனக்கு ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வேலை செய்ய போறீங்களா?
நீ அந்த பக்கம் ஓ என்ன என்ன
உங்க திறமை பாப்போம்.
அதனால நீ அந்த பக்கம் ஊங்கல, இந்த பக்கம் நான் ஊங்க கேக்குறேன்.
ஏய்
ரெண்டு பேரும் ஒழுங்கா வேலை செய்யணும்.
ஆ
இப்ப இப்ப பேசுமா அம்மான்னு சொல்றதா?
ஏய் எப்ப
அடே மந்திரி சகி,
என்னடா இது?
ஏய் ரெண்டு பேரும் வாங்கி போறீங்க.
வாவ் ஆமா ஆமா.
என்ன
ஏண்டி இவ்வளவு நேரம் எங்கடி போன?
நான் எங்க அங்கதான் போன, மூத்திரோட போனா.
சீ கழுத.
அவன் மூத்திரம் மூத்திரம்
இருந்தாலும் தமிழ்நாடு இருக்கக்கூடிய ராசர்வை பார்த்தால் உருவமும் தோட்டமும் பார்த்தால் உனக்கு எப்படி தோணுது?
ஆமா நான் என்ன சொல்றேன், அந்த பக்கம் போனா மந்திரிமாருன்னு சொல்றீங்க, இந்த பக்கம் வந்தா ராணி அம்மா சகின்னு ஏதோ ஒரு பேர் சொல்றீங்க.
ஏ ஏ சொல்லிட்டு போங்க.
நீங்க எந்த ஏழு சொல்லிட்டு போங்க. நீங்க இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்களே.
எந்த இழவோ சொல்லிட்டு போங்க.
அப்புறம் சகினா யார் பேர் சகி?
ஏ ஏண்டி சகினா தாதி பெண்ணுன்னு அர்த்தம்,
இவளுக்கு யாரோ சகி. ஓ
தாதி பண்ண அர்த்தம் தான்.
ஒரு தோழின்னு அர்த்தம்.
ஆ அதான் அதான் சரி. அது பின்ன என்ன புது இங்கிலீஷ்லாம் இப்பதான் புறப்படும்.
இந்த இங்கிலீஷ் வார்த்தை வருதா? ஏ
இது இந்த ஊர் இருந்தாலும் கொஞ்சம் வாய் அடக்க உடக்கமா இருக்கு.
ஆமா,
நேத்து கொஞ்சம் நேரம் ரொம்ப நீண்டது.
ஆ
சரி அதை விடு.
வெட்டி போட்டுரு.
எதா
டேய் கொஞ்சம் ரொம்ப நின்னா கொஞ்சம் சுற்றி வைடா.
அதனால நீங்க யாரு முதல்ல உங்க விளக்கத்தை சொல்லுங்க, மத்தத அப்புறம் பேசுவோம்.
ஏ யாரு? விளக்கம் உனக்கு குழப்பமா இருக்கிறதா?
ஒரே குழ எனக்கு எனக்கு முளையே குழ குழன்னு ஆகுது.
நான் சொல்லட்டுமாடி? ஏண்டி சொல்லட்டுமாடி?
இங்க என்ன இருக்கு தடவை இருந்தா?
ஐயோ மந்திரியார், உருவத்தை விளக்கமாக சொன்னார். சொல்லட்டுமா? இவர் யாரு? நான் ராஜன். நீ சரியா தேடி வந்தேன். குண சுந்தர நயமுள்ள மாறன் ராஜா விஜயா தேடி வந்தேன். ராஜ விஜய தேடி வந்தேன். அம்மா சகி, அப்படி இருந்தாலும் ஒரு பக்கம்
அம்மா இருந்தாலும் ஒரு பக்கம் மந்திரி மாறுன்றீங்க.
ஆணாகவும் மறுபக்கம் பெண்ணாகவும் இப்படி இந்த உருவம் இருக்குமா?
ஆமா. பெண்ணாகவும். ஆமா. அப்படி யாருக்கும் இருக்காதுமா.
ஏ ஆமா.
நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்களே. நீங்க ஒருவேளை
ஒருவேளை
வேணா விடுங்க, என் மாதிரி சும்மா இருக்காது.
உன்ன மாதிரி நினைச்சிட்டியா?
இல்ல நான் அந்த வேலை செய்யுது.
என்ன வேலைப்பா?
போகட்டும்.
அது ஏன் என்று கேட்டால் இந்த பாராக பிரபஞ்சம் முந்தி முதலாக அது எப்படி உட்படும் உனக்கு தெரியுமா?
ஆமா. பிரபஞ்சத்திலேயா? ஆமா. எப்படி எனக்கு தெரிஞ்ச அந்த வேலை நான் ஆட போறோம்.
ஆதியிலே அன்னை ஆதிபரா சக்தி உட்படம்.
உற்பனா மூலியமாக.
அதன் மூலியமாக சிவன் தோன்றி, சிவன் மூலியமாக விஷ்ணு தோன்றி, விஷ்ணு மூலியமாக பிரம்மன் தோன்றி, இந்த பாராக பிரபஞ்சமும் அந்த சராசரங்களும் உட்பணமாம்.
ஆமா. ஆமா. மூலியமாக பிரம்மன் தோன்றி ஆமா. உற்பணம் பொழுது.
அப்படி உட்பணமாகும் பொழுது இல்லையா, இந்த மும்மூர்த்தி கர்த்தாக்கள் இந்த உலகையும் பிரபஞ்சத்தையும் ஒருங்கே காக்க வேண்டும் என்றால் மூன்று தொழிலை கொடுத்து அந்த தொழிலை செய்வதற்கு மூன்று கஸ்தர்களை நியமித்தாலாம் அன்னை ஆதிபரா சக்தி.
ஆமா. ஆமா. காக்க வேண்டும் என்றால் ஆமா. செய்வதற்கு
அது யார் யார்?
ஆதிபராசக்தி. யா ஆக்கல், அழித்தல்.
ஆக்கல், அழித்தல், காத்தல் இல்லையா?
ஆமா. ஆமா.
பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், ஹரணன், நாரணன், காரணன், இந்த மும்மூர்த்திகளுக்கும் மூன்று தொழிலை கொடுத்து இந்த உலகை எல்லாம் ரட்சிக்கும்படியாகவே அமைத்தார்களாம் இல்லையா?
பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், நாரணன், காரணன். ஆமா. கொடுத்து ஆமா. அமைத்தார்கள். ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மும்மூர்த்திகளுக்கும் முதல் மூர்த்தியா இருக்கக்கூடியவர் அவர் யாருன்னு தெரியுமா?
ஆமா. யாருங்க?
இல்லையா?
ஆமா.
அவர்தான் கைலாய பரமன்.
கைலாய பரமன்.
அந்த கைலாய பரமனானவர் ஒரு காலத்திலே என்ன செய்தார் இல்லையா?
ஆமா. என்னங்க?
வரக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் வெள்ளியங்கிரியிலே அமர்ந்து கொண்டு அவர் காட்சி கொடுத்து வந்தாராம்.
ஆமா. காட்சி கொடுத்து வந்தார்.
அப்படி காட்சி கொடுத்து வரும் வேளையிலே என்ன நேர்ந்தது?
வேலையிலே என்ன?
வரக்கூடிய அடியவர்கள், தேவாதி தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் வந்து சிவன் பார்வதி இல்லையா, அம்மையும் அப்பனையும் சேர்த்தே வணங்கி கொண்டு வருகிறார்களாம்.
ஆமா. தேவர்கள், முனிவர்கள். ஆமா. ஆமா. அப்படியும் வணங்கி கொண்டு வந்தார்கள்.
அப்படி வணங்கி கொண்டு வரும் பொழுது ஒரு முனிவர் மட்டும் இல்லையா, எப்போதும் சிவபக்தியில சிறந்தவராம்.
பொழுது ஆமா. சிவபக்தியிலே சிறந்தவர்.
ஆமா.
ஆமா.
அவருக்கு அம்மாவை பிடிக்காதான், அப்பாவை மட்டும்தான் பிடிக்குமா.
பிடிக்காது. ஆமா.
அப்படி பிடிக்கும் பொழுது அவர் என்ன செய்வாரா, அம்மாவை பார்க்கவே மாட்டாரா.
பொழுது என்ன? அம்மாவை பார்க்கவே மாட்டாரு.
ஆமா. அம்மாவை இப்ப வணங்காமல் தந்தையார் குமடியான கைலாய பரமனை மட்டுமே வணங்குவாராம்.
ஆமா. படியான. ஆமா.
அவர் யார் தெரியுமா?
யாரு?
பிரிக்க முடியாது. அந்த பிரிக்க முடிவார் மட்டும் வருவது, கைலாயத்தை அடுப்பது, சிவபெருமானை மட்டுமே வணங்கி செல்வது.
ஆமா. அடுப்பது. ஆமா. வணங்கி செல்வது.
தாயாருக்கு முடியான அந்த உமா பார்வதியை வணங்குவதே கிடையாதாண்டி.
படியான. ஆமா.
ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். உலகத்துக்கெல்லாம் ஒரே தாயா இருக்கிறவங்க.
ஆமா.
ஒரு முனிவன் ஏன் வந்து நீ என்ன செய்யணும் சொல்லுடி.
ஐயோ, வணங்கணும் வந்தா அப்புறம் ரெண்டு பேரையும் வணங்க வேண்டியதான்.
அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்து தானே வணங்கணும்.
சேர்த்துதாம்மா வணங்கணும்.
அவர் வணங்குறது கிடையாதா? அவன் என்ன செய்ய தெரியுமா?
என்ன?
உடனே சிவபெருமானை மட்டும் வணங்கிவிட்டு அவன் சென்று கொண்டு வருவதா. இப்படியாகவே நாள் ஒரு வண்ணமாய் பொழுது ஒரு மணியா நடந்து கொண்டு வருகிறதாம். அப்படி நடக்கும் பொழுது பார்த்தால் உமா பார்வதியானவள் கோபம் பிரவேசித்தது.
பொழுது. ஆமா. பார்வதி ஆகப்பட்டவர் கோபம் வந்தது.
இந்த பிருங்கு முனிவனுக்கு எவ்வளவு ஆணவம் இருந்தால் இருக்கும்படியான உலக ரட்சகி ஏக மாதா ஜெகன் மாதா
ஆமா. இருந்தால். ஆமா. ஆமா.
மாதா ஆ சரது இருக்கும்.
இந்த ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் அண்ட சராசரத்திற்கும் ஏகமாதா ஒரே ஒரு தாய் இல்லையா?
ஆமா, ஒரே ஒண்ணு. ஆமா,
அப்படிப்பட்ட என்னை வணங்காமல் ஈசனை மட்டும் வணங்கி செய்கிறேனே அப்படின்னு ஒரே கோபம் வந்துட்டுடி.
எண்ணெய். ஆமா, வணங்கி செல்கிறாரே. என்னடா இது, ரெண்டும் கட்டானா இருக்குடா. டேய், இந்த பக்கம் போனா மிரட்டுறாங்க, இந்த பக்கம் வா.
ஏண்டி என்ன பிடிக்கலையா உனக்கு?
நீ இது மாதிரி தொடாத, நல்லா கோயிலுக்கு நெருப்பு மிதிக்க போறோம்.
அடிச்சு கழுத அல்லா கோயிலுக்கு என்ன நெருப்பு மதிப்பாங்களா?
இல்லையா?
நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வணங்கணும்.
வணங்கணும்.
சிவன் இல்லாமல் சக்தி இல்ல, சக்தி இல்லாமல் சிவன் கிடையாது.
சக்தி இல்ல, சிவன் கிடையாது.
இப்படி செய்கிறான் என்று ஒரே கோபம் வந்துருச்சு.
ஆமா, கோபம் வந்தது.
என்ன செய்தாங்க?
என்னங்க சரிதானே?
அப்பா இருக்க முடியாத சிவபெருமானிடம் ஒரு வரத்தை வாங்கினார்கள்.
ஆமா, ஏன்?
உங்களுடைய உடல் பாகத்திலே எனக்கு சரி பாகம் தர வேண்டும்.
ஆமா, சரி பாகம் தர வேண்டும்.
ஆமாம், ஒரு அங்கத்திலே சரி பாகம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு வரத்தை வாங்கினாங்க.
ஆமா, சரி பாகம் கொடுக்க வேண்டும். ஆமா, வாங்கிய உடனேயா என்ன
வரத்தை வாங்கிய உடனே அவர் என்ன செய்தாரு? அம்மாவை தடுத்து பேச முடியுமா?
முடியாதுமா,
கோபம் வந்துடும், கோச்சுக்குன்னு காளியா மாறியா சூழியா வந்துருவாங்களே அப்படின்ட்டு ஒரு கோபம் வந்துட்டு அந்த உமா பார்வதி கேட்ட பிரகாரமே தன்னுடைய உடலிலே சரிபாதி கொடுத்தாராம் இல்லையா?
வந்துருவாங்களே. கோபம் வந்தது. பிரகாரம். ஆமா, சரிபாதி கொடுத்தார். ஆமா,
இந்த விளக்கத்தை முழுசா சொல்லணும்னாலே அது கதை எங்கேயோ போவோம்.
எங்கே போவோம், நீ இங்கே நில்லு.
அந்த கதைக்கும் இந்த கதைக்கும் நம்ம கொஞ்சம் சுருக்கமா சொல்லிக்குவோம்.
ஆமா, நீ ரொம்ப சுருக்கிடு.
ஏண்டி சீ போடி கழுத
நீ ஒண்ணு சரி, என் டீயே குடுக்கலாம், அவன் குடிச்சிட்டு உக்காந்துருக்கா பாரு.
பால் அதிகமாக.
பட்ட வேறு
உமா பார்வதிக்கு அவர் இடபாகம் கொடுத்தாராம் இல்லையா?
கொடுத்தார்.
அப்படி கொடுத்த உடனே சரி பாகத்திலே இருக்கும்படியான வலது பக்கம் ஈசனாகவும் அத்தன் அம்சம், இடது பக்கமானது எப்படி இருக்கிறது?
கொடுத்த உடனே ஆமா, மதியான ஈசனாகுவான். ஆமா, இடது பக்கமாது எப்படி?
அம்மா அம்மா சரி அம்மாடி.
டேய் டேய், கறி குழம்பு சாப்பிட்டியா?
சிவபெருமான் உலக மக்களுக்கெல்லாம் எப்படி இருந்தாராம்? ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையுண்டு தான் என்று சொன்னானவன். ஆணாகி பெண்ணாகி ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையுண்டு தான் என்று சொன்னானவன். தான் பாதி உமை பாதி கொண்டானவன் சரி பாதி பெண்மைக்கு தந்தான். அப்படியாகவே அத்தனாகவும் அம்பாளாகவும் இருக்கும்படியான சிவபெருமான் காட்சி கொடுத்தார்.
ஆமா, ஆமா, இருக்கும்படியான காட்சி கொடுத்தார் போல.
அந்த ஈசனை போல ஒரு புறம் ஆணாகவும் மறுபுறம் பெண்ணாகவும் நான் இருக்கின்றனே மண்ணுலகத்திலே.
ஆமா, ஆணாகவும் ஆமா பெண்ணாகவும் இருக்கிறீங்களே. ஆமா, நிலைமை.
அந்த ஈசனுக்கு அந்த நிலைமை. அதன் பிறகு அந்த உருவத்தில் வந்திருக்கிறேனே, எனக்கு ஏன் இந்த நிலைமை?
ஆமா, ஏன் பணம் வாங்கதான் மடியான.
நான் யாரு? இதோ இருக்கும்படியான இந்த நாடாகப்பட்டது உனக்கு தெரியலடி.
ஆமா, இது தெரியும், இது தெரியாமல அம்மா தூரத்துல இருந்து வரோம். தாதம்பாளையம்
ஆண்டி கழுத, மச்ச தேசம் மச்ச தேசம் மச்ச தேசம் மச்ச தேசம் இது மச்ச தேசம்
மச்ச தேசம். மச்ச தேசமா? மச்சா மச்ச தேசம்.
மச்சான் தேசம் மச்ச தேசம். இந்த மச்ச தேசத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய நாமதேயம் இல்லையா பிரகன்னலை என்று சொல்வார்கள்.
ஆமா, கூடிய என்ன? நான் எந்த நிலையில இருக்கேன்னு எனக்கே தெரியல. நீ என்ன நிலை?
யாரு? பிரகன்னலை.
என்ன நிலைடா அது?
பிரகன்னலை பேடின்னு சொல்றது இந்த உருவத்தோட பொது பெயர் இல்லையா?
பிரகநிலை பொது பெயர். ஆமா.
எத்தனையோ பேர் என்னோட உருவத்துல இருக்கலாம் இல்லையா?
ஆமா.
அது எல்லாமே பேடி உருவம்.
ஆமா.
நீ ஆண் இல்லையா?
ஆ ஆமா.
பிறத்தல் எப்படி பிறத்தல் அரிது? மானிடாய் பிறத்தல் அரிது.
மானிடராய் பிறத்தல் அரிது.
மானிடாய் பிறந்த காலிலும் கூன் குருடு செவிடு பிரடு நீங்கி பிறத்தல் அரிதான்.
ஆமா. பிறத்தல் அரிது.
கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறந்தாலும் பிரடு என்று சொல்லக்கூடிய இந்த பாலின குறைபாடு இருக்கக்கூடாதான் இல்லையா?
ஆமா. ஆமா. இருக்கக்கூடாது. ஆமா.
இன்னைக்கு பாலின குறைபாடு ஏற்படலைன்னா ஒரு டிராமா கம்பெனி ஒரு கூத்தாகவே பேடி என்று சொல்லக்கூடிய பேடி உருவத்திலே இருக்கும்படியான என் பேரு பிரகன்னலை என்று சொல்வார்கள்.
ஏற்படலாம். ஆமா. சொல்லக்கூடிய ஆமா. மடியான பிரகல்நிலை.
எனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
தேவா தேவா தேவ மனோகரா
தேவா தேவா மனோகரா
தேவா தேவ மனோகரா
தேவா தேவா தேவ மனோகரா
தேவ மனோகரா தேவ மனோகரா
தேவ மனோகரா தேவ மனோகரா
தேவ மனோகரா தேவ மனோகரா
தேவ மனோகரா தேவ மனோகரா
தாண்டி என் வேலை.
இதான் இதான் வேலைன்னா ஒண்ணுமே புரியலையா?
நான் இப்ப என்ன செய்து காமிச்சேன் உனக்கு?
நீ மண்ணு டான்ஸ் ஆடனா எந்தெந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஆடுவா?
அது தாண்டி என் வேலை. ஏச்சி கழுத ஒண்ணு மாதிரி நான் Villupuram bus stand Panruti bus stand போறேன் நானு.
அதான் நீ மாதிரி நான் முன்னாடி வேற தட்டு வச்சிருக்காங்களா, ஒண்ணும் சில்லறை சேரலன்னு நான் பாக்குறேன்.
ஆடல் கலையில சிறந்தது பரதநாட்டியம்.
சிறந்தது பரதநாட்டியம்.
அன்று சிவபெருமான் ஆடியது இல்லையா?
ஆமா.
திருநடினம்.
ஆமா.
அது போன்று இந்த பரதக்கலையிலே சிறந்த ஆசானாக இருந்து இந்த இருக்கும்படி மச்சதேசத்திலே மச்சதேசத்தரசர் விராட மன்னன், அந்த விராட மன்னனுக்கும் இருக்கும்படியான சுதர்கலா தேவிக்கும் பிறந்தவர் பிள்ளைகளே பெண் பிள்ளையா இருக்கும்படியானவன் உத்திரை இல்லையா?
பரதக்கலையிலேயே இருந்து ஆமா. அரசன் விராட மன்னன் மன்னனுக்கும் தேவியருக்கும் ஆமா. ஆமா. ருத்ரி ஆமா.
அந்த உத்திரைக்கு நாடகசாலையிலே நான் நாட்டிய ஆசனாக இருந்து வருகின்றேன்.
ஆமா. தலையே நாட்டி ஆசானா?
ஆமா,
என்ன என்ன சொல்றது? சார்னு சொல்றதா இல்ல டீச்சர்னு சொல்றதா?
ஏய் ஆசானா இது பிடிக்கும்.
சரி விடா. ஆமா.
இருக்கும்படியான நாட்டிய ஆசனாக இருந்து நான் இருந்து வந்தாலும் என்னுடைய உருவம் இப்படி இருந்தாலும் நிஜமாகவே நான் இப்படி பிறந்தேனா?
மடியானே இருந்தோம். ஆமா. உருவம் பிறந்தீங்களா?
என்னுடைய ஆற்றலையும் தோற்றத்தையும் பார்க்கும் பொழுது உனக்கு எப்படி தெரியுது?
ஆமா. பொழுது
இது சொந்த உருவா உனக்கு தெரியல.
ஆணுமில்லா பெண்ணும் சொந்த உருவா தெரியல.
இந்த உருவம் எனக்கு எப்ப வந்தது?
எப்ப வந்தது?
என் புருஷே என் புருஷே வடிவை எல்லாம் காட்டி இடபாகத்தில் இடபாகத்தில் நான் அறுவை உருவம் மணி சுட்டி.
என் புருஷ வடிவை எல்லாம் காட்டி
ஆதி
இடபாகத்தில் அறுவை உருவம் பணி சூட்டி ஒரு வருஷ காலம் துளைக்க வந்தோம் என்றதினாலே, வருஷ காலம் துளைக்க வந்தோம் என்றதினாலே, வந்தோம் என்றதினாலே வல்லக்கம் வீரனும் நல்ல மனதுடனே, வல்லக்கம் வீரனும் நல்ல மனதுடனே, வல்லக்கம் வீரனும் நல்ல மனதுடனே சுந்தர வந்தனம் தொல்லைகள் நீங்க. மந்திரியார், அப்படியாகவே இருக்கும்படியான என் புருஷ வடிவையெல்லாம் காட்டி இடபாகத்தில் அறுவை உருவம் பணி சூட்டி.
ஆராசோ. ஆமா படியான. ஆமா காட்டி. ஆமா ஆமா ஆமாங்க, என்கிட்ட தான் கேட்டு எழுதினாரு.
என்னமா எதிர்க்கார பத்தி ஆசிரியர் ஏண்டி அவருக்கு எவ்வளோ வாங்கிட்ட கேட்டு கண்டாலும் இது என் நிஜ ரூபம் கிடையாது.
சொல்லி கொடுத்ததே நான் தான். இருந்தாலும் நிஜ உருவம் கிடையாது.
அப்படி என்றால் நான் யாருக்கு மகனாக பிறந்தேன், நாங்க எந்த நாட்டை சார்ந்தவர்கள், இந்த நாட்டிற்கு ஏன் வந்தோம், எங்களுக்கு ஏன் இந்த நிலைமை, இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
ஆமா, யாருங்க நீங்க? அப்ப சார்ந்தவர்கள். ஆமா, நிலைமை ஒண்ணும் விளக்கம் புரியலையே.
தெரியாதே.
இந்த உருவம் பாதியில வந்ததுன்னா இதற்கு முன்பாக நீங்க என்னவா இருந்தீங்க, எதனால இந்த உருவத்துல வந்திருக்கீங்க, நீங்க யாரு உண்மையிலே, அதை விளக்கமா சொன்னாதான் புரியும்.
ஏ ஏ ஏ உங்களுக்கு விளக்கம் தெரியாது.
தெரியலையே.
இருக்கும்படியான எங்கள் நாடு ஆகப்பட்டது இந்த பாராகிய பிரபஞ்சத்துக்கு எல்லாம் முதன்மை ஸ்தலம் எங்களுடைய சேத்திரம், எங்கள் நாடு.
ஆமா ஆமா. எந்த எந்த நாடு?
இந்த பாராகிய பிரபஞ்சத்தில் இருக்கும்படியான தேசங்கள் அவனி ஐம்பத்தாறு.
ஆமா படியான ஐம்பத்தாறு தேசங்கள் தேசத்திற்கும் நாடு எதுமா?
இந்த அவனி ஐம்பத்தாறு தேசத்துக்கும் தலைமை பொருந்திய நாடு அது என்ன தெரியுமா உனக்கு? டெல்லி ஆகிய அஸ்தினாபுரிப்பட்டினம்.
யாரியா? டெல்லி.
ஆமா
டெல்லியில இருந்தே பஸ் விட்டாங்களா? என்ன வரவங்க டெல்லியில இருந்தே வாங்க.
ஆமா, அந்த அஸ்தினாபுரப்பட்டினத்திற்கு சொந்த நாடு அது எங்கள் நாடு.
பட்டினத்திற்கு. ஆமா, உங்க நாடு.
அது ஏன் என்று கேட்டால் முந்தைய காலத்திலே இருக்கும்படியான எங்கள் குலமாகப்பட்டது.
ஏன்? ஆமா படியான.
அது என்ன குலம் உனக்கு தெரியுமா?
எந்த குளங்க?
இந்து என்று சொன்னால் உனக்கு தெரியுமா?
ம் தெரியாது தெரியாது
சசிகுலம். இந்து குலம் தெரியாது, சசிகுலம் தெரியாதா?
தெரியாது
அவன் முறைப்படி அம்மா குழந்தை
தெரியாது. திங்கக்கிழமை மட்டும்தான் தெரியும், குளம் தெரியாது.
சோமன் குலம், அம்புலி குலம்,
ம் வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை. அப்புறம்
இது எதுவுமே தெரியாதா? இரா காலங்களிலே மக்களுக்கெல்லாம் ஒளியை தரக்கூடியவன் யார்?
சூரியன்.
கொடுக்கிற வெளிச்சத்தை கழுத.
அது வரமாட்டான் ராத்திரில சூரியன்.
ராத்திரில வருவான்.
மதியாகிய சந்திரகுலம்,
அவனை ஷிஃப்ட் மாத்தி போட்டிருப்பாங்க.
மதியாகிய சந்திரகுலம். அந்த சந்திரகுலத்திலே தோன்றிய அரசர்கள் இல்லையா?
சந்திரகுலம். ஆமா. தோன்றிய அரசர்கள். ஆமா.
எங்க குலமானதும் சந்திரர் குலம்.
சந்திரகுலம்.
அந்த சந்திரகுலத்தை பரம்பரையாக வந்தவர்கள் எங்களுடைய முப்பாட்டனார்கள், எங்களுடைய பரம்பரை சேர்ந்தவர்கள்.
ஆமா. ஆமா. யாரு? யாருங்க?
அப்படி இருக்கும் பொழுது அதன் வழியாகவே வந்தவர்கள் சந்திர மகாராஜன், அவர் மூலியமாக பிறந்தவர்கள் இல்லையா?
சேர்ந்தவர்கள். வழியாகவே ஆமா. பிறந்தவர்கள்.
பீஷ்மரும் சித்திரங்கதன், விசித்திர வீரியன் இப்படி என்று ஒவ்வொரு அரசராக தோன்றி அவர்கள் வரும் காலத்திலே இறுதியாக எங்கே வந்து நின்றது?
ஆமா ஆமா. விசித்திர வீரியன். ஆமா. தோன்றி. ஆமா. எங்க?
முக்குலத்தரசர்கள் போன்று.
ஆமா.
யார் யாரு?
யாருங்க?
திருநாட்டு மகிமர் ஒன்று, பாண்டு மகாராஜன்
ஆமா.
மகாராஜா மூன்று.
மன்னன் மூன்று, மும்மூர்த்தி கர்த்தாக்களை போன்று மூன்று பேர் தோன்றவும் அதுல நடுநாயகனாக இருக்கும்படியானவர் என் தந்தையாகப்பட்டவர் பாண்டு மகாராஜன்.
ஆமா. ஆ ஆ படியான யாரு? பாண்டு மகாராஜன்.
நாங்க பாண்டு புத்திரர்கள் இல்லையா?
ஆமா. ஆ ராஜனுக்கும் தேவியருக்கும்.
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மாத்ரா தேவிக்கும் பிறந்தவர்களும் ஐவர் ராஜாக்கள்.
ஆமா. ஐவராஜாக்கள்.
அஞ்சு பேரு பிறந்தோம் நாங்க.
ஐந்து பேர் பிறந்தீங்க.
வீராதி வீரம் சூராதி சூரம் ஆம்பளைங்க தரகாத்திரமா இருப்பாங்க.
நீ சொல்ற வார்த்தை பார்த்தாலே தெரியுது.
ஆண்டி அப்படி இருந்தோம் நாங்க.
ஓ ஆ
அஞ்சு ஆம்பளைங்க, அஞ்சு பேரும்
நீ சொல்ற வாட்டுமே சரியில்லையா?
அஞ்சு பேரும் ஆம்பளைங்க பிறந்தோம்.
ஏய், அஞ்சு ஆம்பளை தான், அஞ்சு ஆம்பளை தான்.
வாவ், அஞ்சு ஆம்பளை தான். ஆமா.
அப்படியாவே ஐவர் ராஜாக்களாக நாங்க பிறந்து நாங்கள் என்ன பாவம் செய்தோமோ தெரியாது.
பிறந்து. ஆமா. தெரியவில்லை.
இருக்கும்படியான எங்களுடைய பங்கு மங்களாக இருக்கும்படியானவர்கள் நூறு பேர் கௌரவர்கள்.
ஆமா. நூறு பேரு.
கௌரவர்களுக்கும் எங்களுக்கும் விகட குரோதம் ஏற்பட்டு எத்தனையோ சண்டை சச்சரவுகள்.
ஆமா. ஏற்பட்டு ஆமா.
ஒரு நாள் சொல்லி முடியுமா?
ஆ முடியாது என்றால் ஆமா.
எங்கள் பட்ட குறையெல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் எழுந்த நிலவும் பாடு சாயும் என்பார்கள். அப்படி இருக்கும் வேளையிலே இருக்க பங்கும் பங்களாக இருக்கும்படியான அண்ணனாகிய துரியோதனன் செய்த ஒரு சதி சற்பனையால் வஞ்சனையால் எத்தனையோ இன்னல்கள் எல்லாம் கடந்து வந்து இல்லையா, கடந்து வந்து இறுதியிலே அதுவும் போதாது என்று அந்த பாவி துரியோதனன் அவன் என்ன செய்தான்?
வேலையிலே படியான செய்த. ஆமா. கடந்து வந்து. ஆமா. ஆமா. போதாதென்று என்ன ஆமா.
எங்களை தூது மார்க்கமாக இல்லையா நாட்டிற்கு வரவழைத்து தூது சொக்கட்டான் ஆடி நாடு நகர் பறித்து இந்த பாவியாகப்பட்டவன் இந்த ஆடவரை இப்படி எல்லாம் செய்தானே, அவனுக்கு போதாதா?
வரவழைத்து ஆடி. ஆமா. ஆமா. செய்தானே. ஆஹா.
நாடு நகர் பறித்து எங்கள் மேலடை அவிழ்த்து எங்களை அடிமையாக அவரை செய்தான்.
ஆமா. ஆமா.
இதோடு விட்டிருக்க கூடாதா அந்த பாவி?
ஆமா.
அதை மட்டுமா செய்தான்?
வேற என்ன?
அம்பாளா இருக்கும்படியான கீழே விழுந்த திரௌபதா தேவி எங்கள் ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி.
படியான பிறந்த ஆமா. தேவி. ஆமா.
அந்த தாயை கொண்டு வந்து ஜெயக்குந்தி மேடையேற்றி ஆடவர் சூழ்ந்த சபையிலே மானபங்கம் செய்தான் படுபாவியாக துரியோதனன்.
கொண்டு வந்து ஆமா. சபையிலேயே. ஆமா.
அப்படி செய்து பனிரெண்டு ஆண்டு வனம் இல்லையா, நாடு நகர் திரும்ப தர வேண்டும் என்றால் பனிரெண்டு வனம், ஓராண்டா கன்னியாதவாசம் இல்லையா, பதிமூன்று துளைத்து வந்தால் நாடு தருகிறோம் என்று செப்போட்டின் மூலியமாக எழுதி கொண்டு எங்களை வனவாசம் அனுப்பினான்.
செய்து பன்னிரெண்டு ஆண்டு வனம் ஆமா. என்றால் வனம், ஆமா. துளைத்து வந்தால் எழுதி ஆமா. அனுப்பினார்.
அந்த பாவி வார்த்தை சிறைமேற்கொண்டு இல்லையா வருஷ காலம் துளைக்க வந்தோம் என்றதினாலே பனிரெண்டு ஆண்டு வனத்தையும் பகவானா இருக்கும்படியான இல்லையா அந்த மாலாகிய கண்ணன் அவருடைய தயவினால் பனிரெண்டு நாட்களாக கழித்து ஓராண்டு அந்நியாத வாசம் துளைக்க வேண்டும் என்று இந்த மச்ச தேசத்துக்கு தஞ்சம் புகுந்திருக்கின்றோம்.
கொண்டு. ஆமா. துளைக்க ஆமா. படியான எம்மா கண்ணன் கழித்து துளைக்க வேண்டும். மச்ச தேசத்திற்கு.
இந்த மச்ச தேசமானது எங்க அஸ்தினாபுரி பட்டணத்திற்கு கப்பம் கட்டக்கூடிய ஒரு சிறு நாடு, ஒரு குறு நாடு.
ஆமா. பட்டினத்திற்கு. ஆமா. ஆமா.
அந்த நாட்டு அரசன், இந்த நாட்டு அரசன் எங்களுக்கு வரி செலுத்தக்கூடியவன், எங்களுடைய எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடியவன்.
அரசன். ஆமா. ஆமா. இருக்கக்கூடியவர்.
அவனுக்கு அந்த மன்னனுக்கு இன்று நாங்கள் வந்து அடிமையாக இருக்கின்றோம் இல்லையா?
ஆமா. அடிமையாக இருக்கின்றீங்க. ஆமா.
அப்படிப்பட்ட தலை விதியின் வழியாகவே நாங்கள் வந்திருந்தாலும் இல்லையா, வல்ல கம்பீரனும் நல்ல மனதுடனே சொல்லியே வந்த தொல்லைகள் நீங்க இல்லையா?
ஆ படினால் ஆமா. நல்ல மனதுடனே நீங்க. ஆமா.
இப்ப சொல்லி வந்தனே என் பங்கு மகளால் பட்ட தொல்லையெல்லாம் நீங்க போகிறது.
ஆமா. நீங்க போகிறது.
அது ஏன்?
ஏன்?
அவன் வைத்த கெடு.
கேடு.
என்ன?
பதிமூன்று ஆண்டு, அந்த பதிமூன்று ஆண்டு இன்னும் முடிந்து இல்லையா, நாள் ஒன்று அதிகமாக போகிறது இல்லையா?
ஆமா. ஆண்டிலே ஆமா. ஆ போகிறது. ஆமா.
இந்த பொழுது முடிந்து விட்டால் ஒரு நாள் அதிகமான கணக்கு இல்லையா?
முடிந்து விட்டால் ஆமா.
அதனால அந்த தொல்லையெல்லாம் நீங்கி விட்டது என்று நான் இன்னைக்கு சந்தோஷமா வர, நான் சந்தோஷப்படலாம்னு நினைச்சா அதுக்குள்ளவே அது யார் வராங்க பாத்தியா?
ஆமா. நீங்கி விட்டது என்று ஆமா. நினைச்சா ஆ யாரு என்று
ஆ
சும்மா இல்லையம்மா,
சும்மா காசு.
அது யாரோ வர, யார் வர மாதிரி தெரியுது? யாரோ ஒரு பெண் வராங்களா?
யாரு தெரியல. ஆமா.
அது யாரு? வாராள அரண்மனையை தாண்டி நம்மை அவர் தாராளமாக காண வேண்டி மாரணந்த விதத்தை நேராய் கண்டறிந்திட, மாரணந்த விதத்தை நேராய் கண்டறிந்திட, நேராய் கண்டறிந்திட. வாழும் ஆண்டவர்கள் நாங்கள் வனத்துக்கு வரலாம், எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்கள் படலாம்.
ஆமா. வரலாம், வரலாம்.
ஆனால் திரௌபதியானது பெண்ணாய் பிறந்தது, எங்களோட வனத்திலே வந்து எத்தனை துன்பங்களை பட்டது அந்த அம்மா.
ஆ ஆமா. பிறந்தது வந்து ஆமா.
அது மட்டும் போதாது என்று வனத்தில் இருக்கும்போது ஒவ்வொரு அரக்கனா வந்தான்.
போதாதென்று ஆமா.
சடாசுரன், இன்னும் எத்தனையோ அரக்கர்கள் வந்து ஜெயத்ரதன் அந்த அம்மாவை அந்த அம்மாவுடைய பழியை ஏற்றுக்கொண்டார்கள் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஏற்றுக்கொண்டார்கள். ஆமா.
அதோடு விட்டார்களா? இந்த விராட நாட்டிற்கு வந்த உடனே கீசனாகப்பட்டவன் வந்து அந்த அம்மாவுடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டான்.
விட்டார்களா? ஆ பட்டவன் பாவத்தை ஏற்றுக்கொண்டான்.
எங்கு போனாலும் நிம்மதி இல்லாமல் பெண்ணாக பிறந்தது இந்த ஆடவர்களோடு சேர்ந்து இப்படிப்பட்ட இன்னலை எல்லாம் அனுபவித்து வருகிறது திரௌபதி இல்லையா?
இல்லாமல் ஆ சேர்ந்து அனுபவித்து வராங்க. ஆமா. ஆ போகிறது.
இப்ப நாள் முடிய போகிறது, நாம சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சா திரௌபதியானது கெடு முடிவதற்குள்ளாகவே அதோ எதிர் நம்மளை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா. உள்ளாகவே எதிர்நோக்கி வர வந்து கொண்டிருக்காங்க.
மீண்டும் யாராலும் திரௌபதிக்கு ஆபத்து வந்து விட்டதோ அப்படின்னு எனக்கு ஒரு அச்சம் வந்து விட்டது இல்லையா?
வந்து விட்டதோ ஆமா. ஆ
அதனால திரௌபதியானது நம்ம ஏன் நாடி வருகிறது, அந்த காரண காரியத்தை அறிய வேண்டும் இல்லையா?
வருகின்றாங்க. ஆமா. ஆமா.
வந்திருக்கக்கூடியவர் யாரு?
ஆ
நான் யாரு?
அர்ஜுனாகப்பட்டவர் பிரகல் நிலை.
பிரகன்னலை இல்லையா?
ஆமா.
வெளியே சொல்லிட போறேன், சொல்லக்கூடாதுடி, இன்னைக்கு நாலு முடிவு வரைக்கும் சொல்லக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன். இப்ப சொல்ல மாட்டான். நான் இப்ப சொல்ல மாட்டேன்.
ஆஹ் பிரகன்னலை பிரகன்னலை என்று பேடி நானு வெளியே சொல்லிட போறேன், உன் வாயை கூட தொடக்கிறேன்
நான் தண்ணி தலை போட்டாதான் உளருவான். பேடி நான் சொல்ல மாட்டேன். வாவ். ஆமா, இப்ப நான் பீத்துட்டு வந்து நீ வாங்கி தொடக்கிறேன்
இல்லையா? அதனால் திரௌபதி திருவருக்கு காரணத்தை அறிய வேண்டும்.
ஆமா.
அதனால நான் அமர்கிறேன், நீ வந்து பாரு.
அமருவோம்.